தங்கம் சேர்வதற்கு மிக எளிய ஒரு முறையை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். தங்கம் சேரணும் அப்படிங்கிற விருப்பம் அனைவருக்கும் இருக்கும். இந்த எளிய முறை எப்படி அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு சுத்தமான மஞ்சள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மஞ்சள் எந்த பவுடராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் மஞ்சள் பொடி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு தனி பாத்திரத்துல வச்சுக்கணும். இன்னொரு ஒரு கைப்பிடி குங்குமம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த முறையை செய்து கொள்ளும் போது நெய்யால் ஆன தீபம் அது எரிந்து கொண்டிருக்க வேண்டும். விளக்கேற்றி அந்த விளக்கில் நெய் நெய் விளக்கு ஏற்றி வைத்துதான் இந்த முறையை செய்ய வேண்டும். அந்த நெய் தீபத்திற்கு துளசி தீர்த்தம் நிவேதனமாக இருக்க வேண்டும். அங்கே ஏலக்காயும் சேர்ந்து இருக்க வேண்டும். இப்போ இப்படி விளக் நெய் விளக்கேற்றி துளசியும் ஏலக்காயும் சேர்த்த தீர்த்தம் வைத்துவிட்டு அது அதுக்கப்புறம் தான் இந்த முறையை செய்து கொள்ள வேண்டும். ஒரு கைப்பிடி அளவு தனியான ஒரு பாத்திரத்துல, சுத்தமான ஒரு பாத்திரத்துல மஞ்சள், இன்னொரு பாத்திரத்துல ஒரு கைப்பிடி அளவு செய்பவர் கைப்பிடி, ஒரு கைப்பிடி அளவு குங்குமம், இது ரெண்டையும் தனித்தனியா வச்சுட்டு பன்னீர் கொண்டு குழைக்க வேண்டும். இரண்டையும் தனித்தனியாக முதல்ல மஞ்சளை குழைத்து உருண்டையாக்கி வச்சிடணும். அடுத்து கை கழுவிட்டு குங்குமம், குங்குமம் நிறம் குங்குமமாகவே இருக்க வேண்டும், மஞ்சள் நிறம் மஞ்சளாகவே இருக்க வேண்டும். இரண்டோடு ஒன்றோடு ஒன்று கலக்காமல் இருக்க வேண்டும். இந்த இரண்டு உருண்டைகளில் ஒவ்வொரு, அதாவது இப்போ ஒரு ஜோடி கம்மல் இருக்கு, சிறிய அளவு குண்டுமணி தங்கமாவது இந்த இரண்டு மஞ்சளில் ஒன்று குங்குமத்தில் ஒன்று வைக்க வேண்டும். வைத்து புதிதாக வாங்கிய மஞ்சள் துணியில் இரண்டு மூட்டைகளையும் தனித்தனியாக கட்ட வேண்டும். ஆனால் ஒரே மூட்டையாக இருக்க வேண்டும். இரண்டு மூட்டைகள் ஆனால் ஒரே துணியில, அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய துணியா எடுத்து இதை பத்திரமாக ஒரு தேக்கு பெட்டி, அதாவது தேக்கு மரம் இருக்கு இல்லையா, அதால் ஆன ஒரு பெட்டி வாங்கி அதற்குள் வைத்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், வசம்பு இந்த நான்கையும் சேர்த்து அதுக்குள்ள போட்டு பெட்டியை மூடி வைத்து விட வேண்டும். இது உங்களுக்கு நகை பெருக ஆரம்பிக்கும். நகை பெருக பெருக நீங்கள் எப்பொழுதெல்லாம் திருப்பதிக்கு செல்ல முடியுமோ அப்பொழுதெல்லாம் ஒரு குண்டுமணி அளவு தங்கம் கொடுத்து வரலாம், விடாமல் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தங்கம் கொடுக்கும் அளவுக்கு பணம் கொடுத்து நீங்கள் வழிபட்டு வரலாம். அதாவது கை நிறைய நாணயங்கள் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வரலாம். இப்படி நீங்கள் நகை அப்படி நீங்க வச்சுட்டு தினம் ஒரு ரூபாயோ இரண்டு ரூபாயோ நாணயங்கள் சேர்த்து வைக்க ஆரம்பிக்க வேண்டும். அப்ப அந்த நாணயங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். எப்போ நீங்க திருப்பதி தேவஸ்தானத்திற்கு செல்கின்றீர்களோ அப்பொழுது அந்த நாணயங்களை எடுத்துக்கொண்டு ஆலயத்தில் சேர்த்து வணங்கிவிட்டு வர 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 தங்க நாணயங்கள் பெருக ஆரம்பிக்கும். இது ஒரு எளிய முறைதான். ஒரே ஒரு முறை செய்தால் போதும். அடுத்து அதை நம்ம அது பத்திரமா இருக்கு, எந்த ஒரு கெடுதலும் இல்லை அந்த மூட்டை அப்படின்னா அப்படியே இருக்கலாம். அல்லது கொஞ்சம் நிறம் மாறி இருக்கு அப்படின்னா திரும்ப அதை நீர்ல கரைச்சி விட்டுட்டு அல்லது விருட்சங்கள் இருந்தா அங்க சேர்த்துட்டு திரும்ப நாம் அதே மாதிரி மஞ்சளும் குங்குமமும் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். இது ரொம்பவே உங்களுக்கு த நகைகள் சேரக்கூடிய ஒரு மகத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக மிக ஒரு நல்ல ஒரு வழிபாட்டு முறையாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.